பழனி பாபா அப்பாவாக இருக்கட்டும், அப்பா பசுபதி பாண்டியனாக இருக்கட்டும், they are not politicians. They are பொலிட்டீஷியன்ஸாக இருந்திருந்தா we are the rulers. இன்னைக்கு நம்ம தான் ஆண்டிருப்போம். அன்னைக்கு அவங்க பொலிட்டீஷியன்ஸாக இல்லை, அவங்க வந்து புரட்சியாளர்களாக இருந்திருக்காங்க. அன்னைக்கு அவங்க விதைக்கப்பட்ட விதை தான் இன்னைக்கு நம்ம இங்கே வந்து அவங்க வந்து விதையை வந்து என்ன சொல்கிறது, வாழை மரமாக விதைக்கலை, ஆலமரமாக விதைச்சி வச்சுருக்காங்க. அதனால்தான் ஓ வருஷத்துக்கு வருஷம் ஜனவரி பத்தாக இருக்கட்டும், ஜனவரி இருபத்தி எட்டாக இருக்கட்டும், ஒவ்வொரு வருஷத்துக்கு வருஷம் கூட்டம் அதிகரிக்குது. நம்மளுக்கு நம்மளுக்குள்ளான ஒரு உணர்வு, நம்மளுக்கான அங்கி அங்கீகாரம் கிடைக்காதது. அவங்களாம் புரட்சியாளர்கள். அவங்கள பார்த்து வளர்ந்த நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இனிமேல் தான் நம்ம அரசியல் படுத்தணும். நான் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், என் சமுதாயம் ரெண்டையும் சே நம்ம எல்லாரும் ஒன்று தான். நான் வந்து பிரித்து பேச விரும்பலை. எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று தான், நம்மக்கிட்ட இல்லாத ஒன்று ஒற்றுமை. அந்த ஒற்றுமை தயவு செய்து ஒற்றுமையாக இருங்க. நமக்குள்ளே எதுக்கு பல அமைப்பு? அண்ணன் சொன்ன மாதிரி இன்ஷா அல்லா இட இறைவன் நாடினால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க, ஒரு தலைமையின் கீழ் இருங்க. அப்போ தான் நம்ம பொலிட்டீஷியன்ஸ், அப்போ தான் நம்ம ஆள முடியும். நமக்கு நம்ம வந்து நமக்கான தேவையை ஒவ்வொரு தடவையும் என்ன சொல்கிறது, நம்ம நம்ம இழந்து இழந்து தானே பெற்றுட்டு இருக்கோம். அப்பா பழனி பாபா அப்பாவாக இருக்கட்டும், பசுபதி பாண்டியன் அப்பாவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கான வழி தெரியுது. சிறைவாசம் நம்ம போன தடவை என்னால் பேச முடியல, இந்த வருஷம் பேசுகிறேன். எல்லா எல்லா சமுதாயத்துலேயும் பல பேர் தியாகம் பண்ணனால தான் இன்னைக்கு நமக்கு இந்த மேடையோ நமக்கான படிப்போ நமக்கான பொருளாதாரமோ கிடைக்குது. நம்ம அரசியல் படுத்தணும் நம்ம சமுதாயத்தை. நம்மக்கிட்ட இல்லாத ஒன்றுனா அரசியல். அதை நான் உணர்றேன், ரொம்ப உணர்ந்துட்டேன். அதை உங்களுக்கும் சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். நம்ம சமுதாயத்துக்கு இல்லாத ஒன்றுனா கண்டிப்பாக அது அரசியல் மட்டும்தான். நம்ம பொருளாதாரத்தில் நல்லா இருக்கும், நான் எஜுகேஷனில் இன்னும் நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லாம் கீ போஸ்டில் இருக்கணும். எல்லாருமே ஒரு பெரிய இடத்துல இருந்தால் தான் இன்றைக்கி என் அண்ணன் பெரிய இன்னைக்கு ஐஆர்எஸ்ஸாக இருக்காங்க, ஐஎஃப்எஸ்ஸாக இருக்காங்கன்னு நான் பெருமையாக சொல்லிப்பேன். நான் பிரு என்னைக்கா இருந்தாலும் இன்னைக்கு தூத்துக்குடியில் வந்து பீர் பாய் அப்படின்னா அவங்க யாருன்னா அப்பா என் மாமாங்கிறத நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். பசுபதி பாண்டியன் அப்பாவோட வளர்ச்சிக்கு காரணம் பீர் மொஹமதுன்ட்டு தூத்துக்குடியில் எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டிலையும் எல்லாம் தெரியும். அன்னைக்கு பீர் பாய்ங்கிற ஒருத்தர் இல்லைன்னா பசுபதி பாண்டியன் அப்பாவால் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியுமானா நான் முடியாதுன்னு சொல்லுவேன். அன்னைக்கு பீர் மாமா இருந்தாங்க. பீர் மாமா வந்து அப்பாவுக்காண்டி உயிரை விட்டாங்க. நான் அது இன்னமும் சொல்லுவேன். எங்கள் தாத்தா மீரா சாப்பா இறந்தப்போ என் என் மடியில தான் அப்பாவோட உயிர் போகுது. நான் இப்போ எனக்கு வந்து சந்தோஷம். தாத்தா பன்னெண்டு மணிக்கு இருமுனாலும் நான் தாத்தாவை போய் பார்ப்பேன், அப்பாவை போய் பார்ப்பேன், மீராஸ் அப்பாவை. ஏன்னா அன்னைக்கு பச அப்பா ரெண்டு தா மாமாவும், பீர் மாமாவாக இருக்கட்டும், சிராஜ் மாமாவும் இருக்கட்டும், ரெண்டு பேருமே பசுபதி பாண்டியனுங்க ஒரு ஒரு தனிப்பட்ட நபருக்காண்டி உயிரை விட்டாங்க. அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். என் தந்தையோட வளர்ச்சி வந்து பீர் மாமா இல்லைன்னா இல்லை, அதை நான் சொல்லுவேன், பெருமையாக சொல்லுவேன். என் சமுதாயத்தோட என்ன பழனி பாபா அப்பாவோட நட்பு மட்டும் கிடையாது, இது நம்மளோட உறவு. என் மாமா வந்து அந்த உயிரை விட்டுருக்காங்க, நான் பெருமையாக சொல்கிறேன். அதே மாதிரி தான் இன்னைக்கு என் சமுதாயத்துக்கு ஒன்றுனா கண்டிப்பாக தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பாக இருக்கட்டும், மருத மக்கள் முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், என் சமுதாய இளைஞர்களாக இருக்கட்டும், எந்த சூழ்நிலையும் உங்களுக்காண்டி நிற்பாங்கங்கிறத நான் பெருமையாக சொல்லுவேன். எந்த இடத்துலையும் உரக்க சொல்லுவேன். ஏன்னா நான் அரசியல்வாதியோட பொண்ணு கிடையாது, புரட்சியாளரோட பொண்ணு. அதனால அதை நான் என்னைக்கும் மறுக்க முடியாது. நானாக இருக்கட்டும், இது இந்த மேடையாக இருக்கட்டும், எந்த மேடையிலனாலும் நான் சொல்ல தயார். எனக்கு தேவை என் சமுதாயத்தோட வெற்றி, சமுதாயத்தோட அரசியல் முன்னேற்றம், இது மட்டும்தான். இந்த மேடை எனக்கு கொடுத்த அண்ணன் ரஹீம் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. இதை மாதிரி எல்லா மேடையிலையும் உங்களை சந்திக்கணும். நீங்கள் வந்து அரசியல் கற்றுக்கணும், நானும் கற்றுக்கணும். நம்மக்கிட்ட இல்லாதது ஒன்று தான், அதுதான்னு நான் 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 உணர்ந்தனால சொல்கிறேன். சமுதாயத்தில் இல்லாதது அரசியல். நீங்கள் எல்லாம் அரசியல் கற்றுக்கணும், நல்லா படிக்கணும். எதுக்கு பல அமைப்பு, எல்லாரும் ஒரு தலைமையின் கீழ் செய்யுங்க. அந்த தலைமை யாராயினும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க சமுதாயத்துக்காண்டி உண்மையாக இருப்பாங்கன்னா தாராளமாக அவங்க பின்னாடி செயல்படுங்க. எதுவுமே இழக்காம கிடைக்க கிடைச்சது கிடையாது. இன்னைக்கு யாரா இன்னைக்கு இவங்கள மாதிரி பழனி பாபா அப்பாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் அன்னைக்கு தன் உயிரை ம பெருசாக நினைக்காம சமுதாய முன்னேற்றம், சமுதாய விடுதலைக்காண்டி பாடப்பட்டனால தான் இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்க இதே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜனவரி இருபத்தெட்டு பெரிய அளவுக்கு நம்ம செய்யலை. ஓ வருஷத்துக்கு வருஷம் இந்த மாதிரினா அடுத்து இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இதை விட பேரை எல்லாருமே ஒரு பெ எம்எல்ஏவாக இருக்கணும், பெரிய இடத்துல இருக்கணும். அதுதான் என்னோட ஆசை. அதுதான் அவங்களும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அன்னைக்கு அவங்க அரசியல் பண்ணணும், அரசியல்வாதியாக இருக்கணும்னு நினச்சிருந்தா இந்த அளவுக்கு நம்ம இருந்திருக்க மாட்டோம். அவங்களாம் அன்னைக்கு புரட்சியாளராக இருந்த போய் தான் இந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொருத்தவங்க கிட்டையும் நம்மளாம் வந்து போராட்ட குணம் உணஞ்ச கொண்டவங்க. இல்லாட்டா இந்த சொசைட்டியில் நம்ம சமுதாயத்தால் உன் எந்திரிக்க முடியாது. நமக்கு எல்லாத்துக்குமே அந்த போர்க்குணம் இருக்க போய் தான் இந்த அளவுக்கு நம்ம போராடி ஜெயிச்சிட்டு இருக்கோம். இன்னமும் போராட்டம், நம்ம ஒரு இடத்துல உட்கார்ற வரைக்கும் போராடி தான் வெல்லணும்னா வேற வழி இல்லை. இழ எல்லா இழப்பு, அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தையும் இழந்து நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா என் ச அரசியல் மாற்றம் என் சமுதாயத்தோட வெற்றி நான் உணர்றேன். என் தந்தை அதை பார்க்கல, பழனி பாபா அப்பாவையும் சேர்த்து சொல்கிறேன், அவங்க அதை அனுபவிக்கலை. அந்த கனியை நீங்கள் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பாக இப்படை தோப்பின் எப்படை வெல்லும், இதுதான் உண்மை. நம்ம என்னைக்கா இருந்தாலும் ஜெயிப்போம் இன்ஷா அல்லாஹ், இறைவன் நாடினால். எல்லாத்துக்கும் எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்னொரு மேடையில் சீக்கிரமாக சந்திப்போம். ரொம்ப நன்றி.